ஸ்ரீ ரமண அருளமுதம். அதுவாகவே இருந்து கொண்டு அதை தேடுகிறோம். லீனா சாராபாய் என்ற பெண்மணி பகவான் ரமணரிடத்து ஆத்ம சாதனை குறித்து வினவிய ஐயங்களும் பகவான் அளித்த விளக்கங்களும்.
ஒரு லட்சியத்தோட சாதனைய செய்யறது தவறு, சரிதானே?
ஏதோ ஒரு லட்சியம் புதுசா அடையப்படணும்னா அது நிரந்தரமா இருக்காது. நாம தேடுற லட்சியம் எப்பவும் இருக்கிற பொருளாய் இருக்கணும். எப்பவும் இருக்கிறதுன்னா ஏற்கனவே நம்மிடம் அது இருக்கிறதுன்னு அர்த்தம். பொய்யான அகந்த ஒண்ணு கிளம்பித்தான் லட்சியத்தை அடையணும்னு தேடுறது. ஆனா இவன் கிளம்புறதுக்கு முன்னாடியே லட்சியம் இருக்கு. இவன் லட்சியம் மேலேயே தான் பிறக்கிறான். அங்கேயே நின்னுண்டு அதை தேடுறேன், அதை நான் இன்னும் அடையல, எப்படியும் அடையணும்னு கதை விடுறான். ஜலத்துக்கு முன்னாடி நிக்கிற ஒருவனோட நிழல் அந்த ஜலத்துல விழுந்து ஆடிக்கொண்டு இருக்கு. அந்த நிழலோட ஆட்டத்தை யாராவது நிறுத்த முடியுமா? அந்த நிழல் ஆட்டத்தை நிறுத்துறது எப்படின்னா, நிழல் விழணும்னா நிக்கிறவன் பின்னாடி ஒரு ஒளி இருக்கணுமே. இப்போ இவன் அந்த ஒளிய நோக்கி திரும்பிட்டா நிழலே தெரியாது, ஜலமும் தெரியாது, ஒளிதான் தெரியும். இதுதான் நிழலோட ஆட்டத்தை நிறுத்துறது, மனோநாசம். உண்மையை உணரணும்னு ஒரு லட்சியம் வச்சுக்கொண்டு அதுக்கு செய்யற முயற்சியெல்லாம் ஒரு போலியான நான் கிளம்பி சேஷ்டை பண்றதுதான். அது எப்படின்னா, ஜலத்துல விழுற தன்னோட நிழல் ஆட்டத்தை நிறுத்த ஒருத்தன் ஆடாம அசையாம நிக்கிற மாதிரி தான். இவன் எவ்வளவுதான் அசையாம கல்லு மாதிரி நின்னு நிழலும் அசையாம நின்னா கூட எங்கேயோ ஒரு சின்ன பையன் ஜலத்துல கல்லை விட்டு எரிஞ்சிடுவான், நிழல் ஆடிடும். நிழலோட ஆட்டத்தை இப்படியெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு புத்தி வரும். அப்போ தன்னோட ஒளி மூலத்தை நோக்கி திரும்புறது தான் நிழலாட்டம் நிக்கிறதுன்னு புரிஞ்சு ஒளிய நோக்கி திரும்புவான். நான் யாருன்னு பாக்கறது தான் ஒளி மூலத்தை நோக்கி திரும்புறது. பார்த்தா நான்கிறது எப்பவும் மாறாம மூணு நிலைமையிலையும் ஏற்கனவே இருக்குன்னு தெரியும். நாம தேடுற பொருளாட்டம் எப்பவுமே இருந்தோம்னு இப்பவும் எப்பவும் இருக்கோம்னுங்கிறதும் புரியும். அதான் ஞானம்.
ஒரே எட்டுல ஞானம் அடையறதா இருக்கே நீங்க சொல்றது.
எங்க ஒரே எட்டுலே ஞானம்? ஞானம் ஏற்கனவே இருக்கு. ஞானம் அடையிறதுன்னு ஒண்ணு உண்மையிலேயே இல்ல, இல்லவே இல்ல. தான் இல்லேன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஞானம் இல்லாம யாருமே இல்ல. ஞானம் அடையிறதுன்னு சொன்னாலே அங்க இரண்டு வந்துடும். உண்மைய தெரியாம இருக்கிற ஒன்னும் உண்மையா இருக்கிற ஒண்ணும்னு ரெண்டு கிடையாது. இருக்கிறது ஒண்ணுதான், அது நாம தான். அது நாம தாங்கிறப்போ அது அறியாத காலமே நமக்கு இல்ல.
நினைவுகளால இந்த உண்மை மறைக்கப்படுதா?
ஆமா, நினைவுகள் தான் ஆனந்தத்துக்கு தடை. அதுதான் மறைக்கிறது. நாம இருக்கோங்கிறது எப்படி தெரியறது? உலகம் இருக்கிறதால நினைக்கிறதால தெரியறதுன்னு சொன்னா, தூங்கும்போது நாம இருக்கோமே, எப்படி?
மனத்தை எப்படி ஒழிக்கிறது?
மனமே மனத்தை ஒழிக்க விரும்புறதா? மனத்தால மனத்தை நாசம் பண்ண முடியாது. மனம்னா என்னன்னு பார்க்கணும். பார்த்தா மனம்னு ஒண்ணு இல்லைன்னு தெரியும். நம்மள தெரிஞ்சா மனசு இருக்காது. நம்மளா இருந்தா மனச பத்தி கவலை இல்ல.
பயத்தை போக்குவது எப்படி?
பயம்னா என்ன? அது நினைப்பு தான். இங்கே நம்மள தவிர வேற ஏதாவது இருந்தா பயப்படலாம். யார் துவைதத்தை பார்க்கறது? நான்னு ஒன்னு கிளம்பி விஷயங்களை தனக்கு அந்நியமா பார்க்கறது. நான்னு ஒன்னு கிளம்பலைன்னா இருக்கிறது மட்டும் இருக்கும். அங்க த்விதம் வராது. த்விதத்தோற்றம் அனுபவமாச்சுனாலே பார்க்கிறவன் ஒருத்தன் கிளம்பிட்டான்னு அர்த்தம். யார் அதுன்னு தேடினா ஒரு சந்தேகமும் இல்ல, ஒரு பயமும் இல்ல. பயம் மட்டும் இல்ல, எல்லா எண்ணங்களும் போயிடும்.
சாதனா சதுஷ்டயத்தை விட நேரே சீக்கிரமா இருக்கே நீங்க சொல்றது.
ஆமா, எல்லா துர்ஸ்வபாவமும் இந்த போலி நான்கிறத சுத்தியே இருக்கும். அது போயிடுத்துனா மோக்ஷம் கரத்தல கனி. ஆத்மாவுல நல்லது கெட்டது எதுவும் இல்ல. அது குணமற்றது. குணங்களெல்லாம் மனசுக்கு தான். ஒன்னு கிளம்பினா ரெண்டு வந்துடும். உண்மை ஒன்னும் கிடையாது, ரெண்டும் கிடையாது. அது அப்படியே இருக்கு.
மனமற்ற நிலையில இருக்கிறது தான் சிரமமா இருக்கு.
மனமற்ற நிலைய மனசுகிட்டயே விட்டு தள்ளுங்க. மனம் நம்மளோடதுன்னு நினைக்காதீங்க. நடந்து போகும்போது எப்படி எந்த ஆலோசனையும் இல்லாம அடி எடுத்து வைக்கிறோமோ அப்படியே எல்லா வேலையும் தானாவே நடக்கும். நான்கிற மனமற்ற நிலை அப்படியே இருக்கும். வேலை பார்க்கறதால ஒன்னும் ஆகாது.
சிந்தனை பண்ற மாதிரியான வேலையா இருந்தா
அதுவும் தானே நடக்கிற இயக்கத்துக்குள்ளதான்.
நான்கிறதா இருக்கிறது தான் அப்ப விஷயம்.
ஆமா, அதுவும் பழக பழக மூச்சு விடுற மாதிரி முயற்சியற்றதா மாறிடும். அகந்தைங்கிறது நம்மளோட நிழல் மாதிரி. அதை ஒழிக்க நினைச்சு அடக்கிறது நிழலை குழி வெட்டி புதைச்ச கதை. நிழலை புதைக்கணும்னா நான்கிற ஒளி மூலத்தை நோக்கி திரும்பணும். அதான் நிழல் புதைக்கிறது. நான் இன்னார்னு நினைச்சா அகந்தை, நினைக்காம இருந்தா ஆத்மா. குமிழிகள் பல இருந்தாலும் சமுத்திரம் ஒண்ணுதான். அது மாதிரி தான் எத்தனை நான் கிளம்பினாலும் நான்கிறது ஒண்ணுதான். நான்னு கிளம்புற அகந்தை உண்மையிலேயே நாம இல்ல.
எப்பவும் இருக்கிறது தான் உண்மையிலேயே நான்கிற ரகசியத்தை சொன்னதுக்கு அப்புறமும் நான்னு கிளம்புற அகந்தையே நாமன்னு ஏன் நினைக்கணும்? குரங்க நினைக்காம மருந்து அப்படின்னா குரங்கையே தியானம் பண்ற மாதிரி தான். நான்னு கிளம்புறது உண்மையிலேயே நீ இல்லைன்னு சொன்ன உடனேயே பேசாம சும்மா இருந்துடணும். அதை விட்டுட்டு திரும்பவும் அதோடையே சேர்ந்து கொண்டு நான் பிரம்மம், சிவோகம் அப்படியெல்லாம் எதுக்கு நினைக்கணும்? மகா வாக்கியத்தோட சாரத்தை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அதை தியானமோ ஜபமோ பண்ணக்கூடாது. நானற்ற நிலைங்கிறது நான்னு கிளம்புற அகந்தையோட சேராம இருக்கிறது தான். இப்படி சேராம நிக்கிறதுக்காகத்தான் நான் யாருன்னு பார்க்க சொல்றது. இப்படி விசாரத்துவமாய் இருந்தா அகந்தை நான் மறைஞ்சிடும். இருக்கிறது ஒளிரும், எப்பவும் போல இருக்கும். இதுதான் நேர்வழி. மற்றதெல்லாம் இந்த கிளம்புற நான்கிறத வச்சு கொண்டு அது செய்யறது தான். மத்த மத்த பாதையில நிறைய சந்தேகமும் குழப்பமும் உண்டு. எந்த பாதையில போனாலும் கடைசியில நான் யாருன்னு கேட்கப்படுற கேள்வியை கேட்க தான் ஆகணும். கடைசியில கேட்கப்படுறத இங்க முதல்ல இருந்தே கேட்கப்படுறது. விசாரத்துக்கு எந்த சாதனமும் தேவையில்லை. இதை விட ஆச்சரியம் வேறு எதுவும் இல்லை. தேடப்படுற உண்மையாவே எப்பவும் இருந்து கொண்டே அதை தேடுறது. நாம உண்மையை ஏதோ மறைக்கிறதாவும் அந்த மறைப்ப நீக்கி உண்மையை உணர நிறைய சாதனை செய்யணும்னு நினைக்கிறோம். பைத்தியக்காரத்தனம். நம்மோட உண்மையை உணர்றதுக்காக செஞ்ச சாதனையெல்லாம் நினைச்சு ஒரு நாள் சிரிப்போம். அப்போ எந்த உண்மையை உணர்வோமோ அதே உண்மையா இங்கேயே இப்பவே இருக்கும்.
சின்ன புள்ளைங்க கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி இல்ல இருக்கு. நான் ஒளிஞ்சுப்பேனா, நீ தேடுற மாதிரி தேடுவியா, அப்புறம் கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிடுவியாங்கிற மாதிரி இல்ல இருக்கு.
ஆமா, அப்படிதான். யோக வாசிஷ்டத்துல நீங்க சொல்ற மாதிரி தான் வசிஷ்டர் சொல்றாரு. சத்தியம் மறைஞ்ச மாதிரி இருக்கும், அசத்தியம் சத்தியம் மாதிரி தோன்றும். உண்மையிலேயே நாம எந்த நேரமும் ஆத்மாவையே தான் உணர்றோம். ஆனாலும் தெரியலங்கிறோம். ஆச்சரியத்தினும் ஆச்சரியம். இப்படியான அகந்தைய வேற இருக்கிற கோடாரி தான் நான் யாருங்கிற விசாரம். ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.